ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர் மற்றும் ஐந்தாவது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்களின் அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ வாராஹி நிக்ரஹாஷ்டகம் தமிழ் விளக்கத்துடன் காண இருக்கிறீர்கள். அம்பாள் வாராகியின் நிக்ரகாஷ்டகம் மற்றும் அனுகிரகாஷ்டகம் பாராயணம் செய்து உங்களுடைய கஷ்டங்கள், துயரங்கள், கடன், வியாதி, வியாபாரம், வீடு, வாகனங்கள், விவாகம், வேலை இவற்றில் உள்ள சகலவிதமான தடைகளை விலக்கி நல்ல வாழ்க்கை அமைய அம்பாளின் அருளாசி கிடைக்க பிரார்த்தனை செய்யுங்கள். ஸ்ரீ வாராஹி நிக்ரஹாஷ்டகம். ஸ்ரீ கணேசாய நமஹ. தேவி குரோடமுகித்வதந்திரிகமலதந்தான் ரத்தாத்மனே மஹ்யம் துர்ஹதி ஹோமகேசி மனசா காயேன வாச்சா நரஹ தஸ்யாத் சூத்வதயோக்ரநிஷ்டுரஹல காத பிரபூத அவ்யதா பர்யசன்மனசோ பவந்து வபுஷः பிராணா பிரயாணோன்முகா. அம்மா, நாங்கள் உங்கள் தாமரை மலர் போன்ற பாதத்தை வணங்கி பூஜிக்கின்ற எங்களை யார் மிகுந்த கோபமான முகத்துடன் வருபவனும், யார் எல்லோரையும் துன்புறுத்த வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவனும், அவர்கள் எங்களை உடலாலும் வார்த்தையாலும் அல்லது எண்ணத்தாலும் துன்புறுத்தி சோகமாக ஆக்க நினைக்கின்ற அவர்களை உங்கள் கையில் உள்ள இரும்பு போன்ற உலக்கையால் தாக்கி அவர்கள் உடலில் ஆன்மா இருக்கும் வரையில், உடலை விட்டு ஆன்மா போகும்போது கூட அவர்கள் எங்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைப்பே வரக்கூடாது தாயே. தேவி தொத்பத பத்ம பக்தி விபவ பிரச்சீன துர்கர்மணி பிராதுர்பூத திருசம்சபாவமலினாம் விருத்திந்த தத்தே மயி யோ தேஹி புவனே ததீ ஹிருதயா நிர்வதரைர்லோகிதைஹ சத்யப்யூரய சேகராப்ஜசகம் வாஞ்சா பலைர்மாமபி. அம்மா, நாங்கள் தினம் தினம் உன் பாதமே கதி என்று வணங்கி வந்ததால் எங்கள் எல்லா விதமான பாவங்களும் துர்க்கர்மாக்களும் விலகிவிட்டன. மேலும் நாங்கள் விரும்பிய அனைத்து நோக்கங்கள் மற்றும் நல்லவற்றை தாங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். யார் ஒருவன் அவனுடைய மோசமான நடவடிக்கையால் எங்களை இந்த லோகத்தில் கெடுக்க நினைப்பவன், அவன் இதயத்தில் இருக்கும் கெட்ட எண்ணம் கொண்ட இரத்தத்தை நீங்கள் உங்கள் கையில் உள்ள கோப்பையில் நிரப்பி அவனையும் எங்களையும் புனிதப்படுத்துங்கள் தாயே. சண்டோ துண்ட விதீர்ண தம்ச ஹிருதய புரோத்பின்ன ரத்த சட ஆலாபானமதாட்டகாச நினதாடோப பிரதாபோத்கடம் மாதர்மத்பரிபந்தி நாம பிரகிருதை பிராணை ஸ்வதந்திரித்வயம் ஞானோத்தாமர வைபவோதயவசாத் சந்தர்ப்பயாமி ஷனாத். மிகவும் கடுமையானவர்களும் துஷ்டர்களும் மதுபானங்கள் மற்றும் கடுமையான சாராயங்களை குடித்து அதனால் எதிரிகளின் இதயம் வெடித்து ரத்தம் கொட்ட பயங்கரமான கூச்சல் சத்தத்துடன் அவர்கள் ஓடுகிறார்கள். இது எப்படி நடந்ததென்றால், நாங்கள் அனுதினமும் தியானித்ததால் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த சக்தியானது அவர்களை சின்ன பின்னமாக்கி அவர்கள் உடலில் இருந்து வெளியேறுகின்றன. நீங்கள் அப்போதைக்கு அப்போது எங்களை கருணை கூர்ந்து கவனித்ததால் தான் தாயே. சியாமாம் தாமரசான நாங்கிரி நயனாம் சோமார்த்த சூடாம் ஜெகத் பிராணோ வியக்ரக கலாயுதாக்ரக முசலாம் சந்திராச முத்ராவதீம் ஏ த்வாம் ரத்த கபாலினீம் ஹரவராரோகே வரஹானனாம் ஆவை சந்தத தேகதம் சணமபி பிராணந்தி தேஷாம் திசஹ. பிரபஞ்சத்தில் தாங்களின் ஒளிரும் கருப்பு நிற உடலும் உங்களது தாமரை மலை போன்ற பாதங்களும் காட்டுப்பன்றியின் முகத்துடன் உடையவரும் தலையில் சந்திரனை பிறையாக சூடிக்கொண்டவரும் எங்கள் எதிரிகளை பயமுறுத்தும் கலப்பை மற்றும் தண்டத்தை கையில் ஆயுதமாக கொண்டும் ரத்தம் சொட்டும் மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து கொண்டு காட்சி தரும் தாங்களை எங்கள் எதிரிகள் பார்த்தவுடன் ஓர் நொடி கூட அவர்களால் வாழ முடியுமா தாயே? விஸ்வாதி ஈஸ்வர வல்லபே விஜயசே யாத்மாம் யாத்மிகா பூதாந்தா புருஷாயுஷாவதிகரி பாகப்பிரதா கர்மணாம் தாம் யாச்சே பவதீம் கிமப்யவிததம் யோ மத் விரோதி ஜனஹ தஸ்யாயுர்மம வாஞ்சிதாவதி பவேத் மாதஸ்தவைவாக்ஞயா. அம்மா, தாங்கள் பிரபஞ்ச அகில லோக நாயகி. நீங்கள் நீங்கள் எல்லா உயிர்களின் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்துபவர், எல்லா உயிர்களையும் கொல்லுபவராகவும் எல்லா மனிதர்களின் ஆயுள் காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும், மேலும் அவர் அவர்கள் செய்த செயலுக்கும் கர்மாக்கும் ஏற்றாற்போல் அவர் அவர்களுக்கு தண்டனையை அளிப்பவர் தாயே. மேலும் தாங்கள் எங்கள் எதிரிகளின் ஆயுள் காலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று உங்களின் உத்தரவின் பேரில் எதிரிகள் நாங்கள் விரும்பும் வரையில் இருக்க வேண்டும் தாயே. மாத சம்யக் உபாசிதீம் ஜடமதிஸ்தாம் நைவ சன்னோன்யதம் யத்யப்யன்வித தைசிகாங்கிரி கமலான் குரோசா பாத்தர்ஸ்ய மே ஜந்து கச்சன சிந்தயக்த குசலம் யத்யஸ்ய சத்வை சகம் பூயாத் தேவி விரோதினோ மம சதே ஸ்ரேயா பதா சாங்கினஹ.
அம்மா, நாங்கள் எங்கள் குருவின் ஆசியை பெற்றிருக்கிறோம். ஆனாலும் தாங்களை பொறுத்த வரையில் நாங்கள் ஒரு முட்டாள். இருந்தாலும் எல்லா நேரத்திலும் உங்களை முறையாக பிரார்த்தனை செய்து வருகிறோம். எல்லா புகழ் எங்களுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் உங்களுடைய பெரிய பக்தன் என்ற நிலைப்பால் அல்ல, சிலர் எங்கள் எதிரி என்பதால் அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டும். கர்ம வினைப்படி தாயே. வாராகி வியதமான மான சகல சௌக்கியம் ததா சாபலிம் சீதந்தம் யமபாகிருதாத் யவசதிதம் பிராப்தாகி லோத்பாதிதம் கிரந்தத்பந்த ஜனை கலங்கித துலம் கண்டவர்ணோத்யத்கிருமி பஸ்யாமி பிரதிபக்ஷமாசு பதிதம் பிராந்தம் லுடந்தம் முகுகு. தாயே வாராகி, உங்களிடம் பக்தி கொண்டவனே எங்கள் எதிரி. அவர்கள் மன வருத்தத்துடனும் வாழ்க்கையில் முழு ஏமாற்றமும் பலவீனமாகவும் சோர்வுடனும் யம தூதர்களால் பயமுறுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் மன நிம்மதியின்றும் பொறுப்புகளை விட்டும் கதறி அழும் உறவினர்களால் சூழப்பட்டு இருப்பதுடன் அவர்கள் குடும்பத்திற்கு கலகங்கள் ஏற்படுகின்றது தாயே. வாராகி துவமசேஷ ஜந்து சுபுன பிராணாத்மிகா பந்தசே சக்தி வியாப்தி சராச்சரா கழுத தத்வாமேத தப்யர்த்தயே த்வத்பாதாம்புஜ சங்கின மம சகிருத் பாபம் சிகீர் சந்தியே தேஷாம் மா குரு சங்கர பிரியதமே தேசாந்தரவஸ்திதிம். திரிலோக நாயகியே அம்மா வாராகி, இது எல்லாம் எப்படி நடக்கிறது? ஏனென்றால் உங்களின் பரிபூர்ண சக்தியால் உங்களையே நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டதால் எல்லா உயிர்களிலும் தாங்கள் சக்தியாக இருக்கிறீர்கள். அனைத்து உயிர்களிலும் உள்ள ஆன்மாவை துடிக்க செய்கிறீர்கள். நாங்கள் உங்களிடம் வேண்டுவது, யாராவது எங்கள் மீது ஏதோ ஒரு காரணத்துக்காக கெட்ட காரியங்களை செய்ய விரும்பினால் அவர்களுக்குள் நீங்கள் இருக்க வேண்டாம் தாயே. ஏனென்றால் நாங்கள் உங்களுடைய பக்தன், உங்கள் சேவகன், உங்களை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கும் தாசானு தாசன், தங்களின் அன்பு கொண்ட அடிமை தாயே. இதி ஸ்ரீ வாராஹி நிக்ரஹாஷ்டகம் சம்பூர்ணம். ஸ்ரீ வாராஹி நிக்ரஹாஷ்டகம். ஸ்ரீ கணேசாய நமஹ. தேவி குரோடமுகித்வதந்திரிகமலதந்தான் ரத்தாத்மனே மஹ்யம் துர்ஹதி ஹோமகேசி மனசா காயேன வாச்சா நரஹ தஸ்யாத் சூத்வதயோக்ரநிஷ்டுரஹல காத பிரபூத அவ்யதா பர்யசன்மனசோ பவந்து வபுஷः பிராணா பிரயாணோன்முகா.
தேவி त्वत्पद பத்ம பக்தி விபவ பிரச்சீன துர்கர்மணி பிராதுர்பூத திருசம்சபாவமலினாம் விருத்திந்த தத்தே மயி யோ தேஹி புவனே ததீஹிருதயா நிர்வத்தரைர்லோகிதைः சத்யப்யூரய சேகராப்ஜசசகம் வாஞ்சாபலைர்மாமபி சண்டோத்துண்ட விதீர்ண தம்ஷ்ட ஹிருதய புரோத்பின்ன ரத்தச்சட ஆலாபானமதாட்டகாசனினதாடோப பிரதாபோத்கடம் மாதர்மத்பரிபந்தி நாம பிரகிருதை பிராணை ஸ்வதந்திரித்வயம் ஞானோத்தாமர வைபவோதயவசாத் சந்தர்ப்பயாமி ஷணாத் శ్యామాం தாமரசானனாங்கிரிநயனாம் சோமார்த்தசூடாம் ஜகத் பிராணோ வியக்ரஹ கலாயுதாக்ரஹ முசலாம் சந்திராசமுத்ராவதீம் ये त्वां रक्तकपालिनीं हरवरारोहे वराहाननाम् आवै सन्ददतेकतं क्षणमपि प्राणन्ति तेषां दिशः। विश्वादि ईश्वरवल्लभे विजयसे यात्वां यात्मिका भूतान्ता पुरुषायुषावधिकरी बाहप्रथा कर्मणाम् तां याचे भवतीं किमप्यविदधं यो मद्विरोधी जनः तस्यायुर्मम वाञ्छितावधि भवेत् मातस्तवैवाज्ञया। मातः सम्यकुपासृतिं जडमतिस्त्वां नैव सन्नोऽन्यदम् यत्यप्यन्विततैसिकाङ्घ्रिकमलान् क्रोसा पात्रस्य मे जन्तु कश्चन चिन्तयक्त कुशलं यत्यस्य सत्त्वै सखम् भूयाद्देवि विरोधिनो मम सते श्रेया पदा साङ्किनः। वाराहि व्यदमान सगलत् सौख्यं तदा सा बलिम् सीतन्दं यमपाकृतात् यवसतिथं प्राप्ता हि लोत्पातितम् ग्रन्थद्बन्धजनैः कलङ्गिततुलं कण्डवर्णोद्यत्कृमि पश्यामि प्रतिपक्षमासु पतितं प्रान्तं लुडन्तं मुहुः। वाराहि त्वमशेष जन्तुसु पुनः प्राणात्मिका बन्धसे शक्तिव्याप्ति सराचरा स्खलित तत्त्वामेत तप्यर्थये त्वत्पादाम्बुजसङ्गिन मम सकृत्पापं सिगीर्सन्धिये देशां मा गुरुसङ्कर प्रियतमे देशान्तरवस्थितिम्। इति Sri Varahi Nigrahashtakam सम्पूर्णम्।